நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். 2024 இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 118 அப்படின்னு சொல்லக்கூடிய 118 நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த 2024 ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 4 பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 2 பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4 பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாய் போயிருந்தால் கூட தனக்கு சுபத்துவத்தை கூட்டுவாரா அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். மிதுன ராசி நேயர்களே, குரு வக்கர பயிற்சி அந்த 12ல் வக்கரம் சார், நீங்கள் வேற என்ன சார் சொல்ல போகிறீங்க? 12ஆம் இடம் விரைய ஸ்தானத்தில் இருந்தவர் இப்போ 11ஆம் இடம் வேறு, திருப்பி 12க்கு வந்து திருப்பி என்ன செலவு வைக்க போதோ, சுப சுப விரைய நமஸ்துன்னு பேர். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெரியவங்களுக்கெல்லாம் வீட்டில் ஏதாவது சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே போல் வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இன்னும் சிறிது காலத்தில் மிதனத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் வண்டி வாகனங்களில் பயணம் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும் என்கிற எச்சரிக்கை உணவை கொடுக்கும். குறிப்பாக மனைவியோட வண்டியில் டூ வீலரில் போகும் பொழுது சேரியோ துப்பட்டாவோ சிக்கிக்கக்கூடிய அமைப்பு, அதனால் ரெண்டு பேருக்கும் பாதிப்பு சிறைப்பை ஏற்படுத்தும் என்பதால் பயணம் வெளியூர் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த கட்டம். மீதிப்படி மிதனத்துக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பும் 12ல் இருக்கக்கூடிய விரயத்தில் இருக்கக்கூடிய குருவும் நன்மையே கொடுக்குமே தவிர ஒரு காலமும் பாதிப்பை கொடுக்காது. ஆக இந்த மிதனத்தில் இருக்கிறதுக்கு பொதுவாக குரு வந்து நன்மை செய்யாது என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாலும் கூட வக்கரமாகி திருப்பி வர்றாரு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது சர்வீஸுக்கு போன வண்டியும் மாமியார் வீட்டுக்கு போன பொண்டாட்டியும் வழிக்கு வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை நாளைக்கு தான் வழி இல்லாமல் இருக்க முடியும்? வேறு வழியே இல்லாமல் நம்மக்கிட்ட தானே இருப்பாங்கங்கிறத நினைவில் கொண்டு இதை வந்து நான் ஒரு நகைச்சுவைக்காகவோ ஒரு எடுத்துக்காட்டுக்காகவோ சொல்ல வரல. சில கிரகங்கள் எல்லாத்துக்கும் எல்லா கெடுபலனையும் கொடுக்காது, மாறாக சுப பலனை மேலும் கூட்டும் என்பதை உணர்த்துவதே இந்த மிதுன ராசிக்கு குரு வக்கர பயிற்சி என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஆண்கள் தொழில் துறையில் சிறப்பு பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு போகலாம். அதே போல் உங்களுடைய உழைப்பினுடைய தாக்கத்தை கூட்டுங்க. வர மருத்துவ செலவு வைத்திய செலவு குறையும் உங்களுக்கு. நெடு நாட்களாக பிரார்த்தனைக்காக செல்ல முடியாதவர்கள் பிரார்த்தனை காலகட்டத்தை நிறைவேற்றலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். பெத்த குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கும். உங்களுடைய தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்தால் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்க போருங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குதிகால் வலியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் தன்னுடைய நாத்தனார் மற்றும் தன்னுடைய மூத்த அக்கா சகோதரிகளோட பகை உணர்ச்சியில் இருந்தவங்களுக்கெல்லாம் அதை மாறும். நீங்கள் நியாயமே சொன்னாலும் தப்புன்னு சொல்கிறவங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை வேத வாக்குன்னு உங்களை நாடி தேடி ஓடி வரக்கூடிய காலகட்டம் உண்டு. வீட்டுக்கு புதுசாக பர்னிச்சர் சேரும். பழைய அணிகலன்களை மாற்றி புது அணிகலன்கள் வாங்குவீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆடை அபகரணங்கள் சேர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் ஏதாவது அபிஷேகம் அல்லது போன்று தெய்வ அனுகூலத்தை கூட்டுவதற்குண்டான நேரங்காலம் இது என்பதால் உங்களுக்கு பிடித்த தெய்வத்துக்கு உண்டானதை உங்களுக்கு பிடித்ததை செய்யும் பொழுது கிரகம் மேலும் குளிர்ந்து பலவிதமான சந்தோஷத்தை கொடுக்க போது. நெடு நாட்களாக தொலைந்து போன பொருளை பற்றி ஒரு விஷயமும் கேள்விப்படலேன்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு அந்த பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தி உங்களுக்கு கிடைக்க போது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். வீட்டு வேலைக்கு லேபர் இல்லாமல் அவசரப்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்தக்கூடிய காட்டிலையும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கக்கூடிய நேரம் இந்த நேரம். மாணவ மணிகளுக்கு சார் எல்லாம் எனக்கு தெரியும், நான் இப்படித்தான் இருப்பேங்கிற அந்த பிடிவாத குணத்தை விட்டு விடுங்கள். பிடித்ததை படிப்பதும் பிடிக்குதோ பிடிக்கலையோ உழைப்பை கூட்டுவதும் கடமையை செய்வதும் கண்ணியத்தை மட்டும் இல்லை நம்மளை காப்பாற்றும் என்பதை நினைவில் கொண்டு எல்லா படிப்புலையும் அக்கறையுடன் செயல்படுங்க. மகத்தான வாழ்க்கை உங்களுக்கும் உண்டு. படிப்பில் வெற்றி பெறக்கூடிய மித ராசிநாதன் புதனாக இருந்தாலும் அயர்வும் சொர்வும் ஏற்படக்கூடியதை மாற்றக்கூடிய வல்லமை இந்த மிதனத்துக்கு இந்த குரு வக்கர பயிற்சி எடுத்து கொடுக்குங்க.
விவசாயத்துறையினருக்கு பொறுங்க, சற்று பொறுங்க. பழச கிணற தூர் வாங்கினாலே போதுமே தவிர தேவையில்லாமல் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு போர் போடாதீங்க. அடுத்து பருவமழை எதிர்பார்த்து இருக்குது. ராசிநாதனும் நல்லா இருக்கிறாரு. ராசியிலையும் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மிருகசீரிஷ பாதத்தில் உட்கார்ந்தா ராசிநாதன் ராசியோட வீட்டிலே இருந்தால், சொந்த வீட்டிலே இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பத்திரங்கள்லாம் பதிவு பண்ணும் பொழுதோ அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறப்போ தகுந்த வல்லுநர்த்த ஒரு ஆலோசனை கேட்டு செலவு கணக்கு பார்க்காம ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கங்க. இதெல்லாம் உங்கள் விவசாயத்துறையில் உங்கள் நிலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பை மாற்றும். விஷ ஜந்துக்களால் கடிபடணும்னு இருக்கிறதுனால மாலை நேரம் வெளியில் போகும் பொழுது சற்று உஷாராக இருங்க. தன்னுக்கு கண்ணுக்கே தெரியாத ஏதாவது அரிப்புகளோ இதுகளோ இருந்தால் உடனே மருத்துவரை போய் பார்க்குறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கை. இன்றைக்கி என்ன இலக்குன்னா, சில பேர்த்துக்கு கருப்பு டாட்டாயிரும், சில பேர்த்துக்கு கரை விழுகும். அந்த மாதிரி உடலில் ஏறக்கூடிய சிராய்ப்பு தன்மையை நிரந்தரமாக நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த நேரங்காலத்தில் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விரயம் விரயம் விரயம்னு புலம்பிக் கொண்டு இருக்காமல் அது சுப விரயமாக இருக்கட்டும். முடிஞ்சால் ஒரு லோன் அப்ளை பண்ணி வீடு வாங்கி போடுங்க. நீங்கள் கடன்காரன் ஆகணுங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் விரயத்தை சுப விரய நமஸ்தயாமி அப்படின்னு சொல்லுவோம். எப்போ விரயம் அப்படின்னாலே அப்போ வரவு இருக்குன்னு தான் அர்த்தம். நம்ம விரயம் விரயம்னு இந்த ஒரு பார்வையே பார்க்கக்கூடாது. அந்த சுப விரயத்தை தக்க வைக்கக்கூடிய கிரக நிலைகள், சேமிக்க வைக்கக்கூடிய கிரக நிலைகள் தற்சமயம் காலச்சக்கரத்தில் இல்லை என்பதால் அந்த விரயத்தை மண்ணுலையோ பொண்ணுலையோ போடுவது உத்தேசம். அதே நேரத்தில் குருவும் சாதகமற்ற நிலையிலும் சனியும் பாக்கியத்தில் இருப்பது பொன்னகை வாங்குவது உகந்தது அல்ல. மண்ணுக்கு போட்டால் அது பின்னாடி பல மடங்கு பலன் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களை தேடி எல்லாரும் வந்துட்டாலும் பணம் மட்டும் வரல சார்னு புலம்பிக் கொண்டு இருக்கிறவங்களுக்கு 11 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டான இன்சென்டிவு, பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, சம்பளம் எல்லாமே வரும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படணும். பெரிய ஒரு ஸ்டார்ட்டை நீங்கள் அறிமுகமாகி அவருடைய நட்பு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இப்போ உண்டு. சார், பொது பலன்கள் மிதனத்துக்கு குரு பெயர்ச்சியில் பொது பலன்கள். விரயஸ்தானம் இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சற்று கவனமாக இருங்க. பெரும்பாலும் துப்பட்டா, காதில் போடக்கூடிய தோடு, ஊசி, பொருள் சாவியை அடிக்கடி தொலைச்சிட்டு தேட வேண்டிய காலகட்டமாக இருக்கிறதுனால 1க்கு 2-3 தடவை இந்த பொருட்களை சரிபார்த்து செல்லுங்க. மாலை நேரம் டிரான்ஸ்லேஷனை குறைங்க, பயண நேரத்தை குறைச்சிக்கோங்க. இரவு பயணம் உகந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5, 7 மற்றும் 9 இந்த மாதத்துக்கு அதிர்ஷ்ட எண்ணாக வரும். அதே போல் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட வண்ணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ash grey, pista green, Black colour இந்த குரு பெயர்ச்சிக்கு உகந்தது. ஏன்னா சனிக்கு உகந்தது பிளாக்காக இருந்தாலும் அவரையும் ஆக்டிவேட் பண்ணுறப்ப சிறு சிறு குழப்பம் தயக்கத்தை நீக்கி அவரும் உங்களுக்கு பாக்கியவான்லேருந்து நன்மை கொடுப்பாருங்கிறக்காக தான் இதில் பிளாக்கையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது. மிதனத்துக்கு மோசம் கிடையாதுங்க. மிதனத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த பெயர்ச்சி. விரயத்தில் இருந்தாலும் கூட அதை சுப விரயமாக மாற்றிக்கிறத நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயும் பார்க்க முடியாது. மிதனம் மட்டற்ற மகிழ்ச்சியே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.